நடிகர் சங்க தலைவர், முன்னாள் தலைவர், இன்னைக்கு கேப்டன், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர், கலைஞர் மனசுல நல்ல ஒரு இடம் பிடிச்சவர். நீங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அதனால ஒரு 10 நிமிஷம் அவருக்கு விளக்கேற்றி வச்சிருக்கணும். எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனைத்து கலைஞர்களையும் மனசார நினைச்சு, இந்த தலைவரை பிரிந்துட்டோம்னு நினைச்சு ஃபீல் பண்ணி எல்லாரும் 10 நிமிஷம் அமைதியா இருக்கும். எல்லார் மனதிலும் வாழக்கூடிய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த். 17 வருஷத்துக்கு முன்னாடி சினிமா துறையில வந்து கஷ்டப்பட்டு இருக்கப்போ முன்னாடி தலைவரோட தேடி தான் நான் சினிமா ஆசையில போனேன். ஒரு நடிக்க ஆசை தேடி போனேன். ஆனா அவர் வீட்டுல சென்னையை நம்பி வந்தவங்களுக்கு உள்ள சாப்பாடு எப்ப போனாலும் 3 நேரம் சாப்பாடு கொடுக்குற தலைவர், ஒரு கலைஞர். இப்படி ஒரு தலைவர் நீங்க நாட்டுல இழந்துட்டோம்.
ஒரு நாளாவது நினைத்து தூங்காத நேரம் இல்ல. தலைவர், நடிகர் சங்க தலைவர் வாழ்க வாழ்க வெற்றி முழக்கத்தோடு அவர் ஆன்மா சாந்தி அடைய நாங்க கண்ணீர் அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். எங்கனால வீடு இணை அந்த இழப்பை ஈடு கட்ட முடியாது. இன்னொரு காலத்துல அவர் வரப்போறதில்லை, தீர்ந்து போயிட்டாரு. தமிழகத்துல எங்கேயோ ஒரு மூலையில அண்ணன் இருக்காருன்னு நினைச்சிட்டு. அண்ணே கேட்டு அண்ணே மறைவுகள் வந்து ரொம்ப மக்களை பாதிச்சிருச்சு. பட்டி தொட்டி எல்லாமே அழுக கண்ணீர் மாறல. பிள்ளை வீட்டுக்கு உல வச்சு சோறு எதுவும் ஆக்கலன்னா அவருக்கு எப்ப அஞ்சலி முடியும் அப்பத்தான் நாங்க உல வைக்க முடியும். எல்லாம் மொத்த மூலமா உட்காந்து அஞ்சலி நடத்திக்கிட்டு இருக்கோம். அவர் மறைவு நிறைய வீடு இன்னைக்கு பாதிக்கமா நீங்க என்ன வாழ்க்கை அம்மா அனைவரே போயிட்டாரு, நம்ம என்ன இருந்து என்ன பண்ண அப்படின்னு பொம்பளை பிள்ளைய ஊர மனம் கொந்தளிச்சு போய் கிடக்கு. என்ன கேட்டானேன்னு அவரு.
மண்ணின் மைந்தன் பொன்மனச் செல்வன் கருப்பு எம்ஜிஆர் உலகுக்கே அள்ளி தந்த கொடைவள்ளல். ஏழை மக்கள் என்றால் இளம் இதயம் துடிக்கும். இவரை சந்திச்சிருவோம்னு நான் சினிமா துறையில வந்து புதுசா தான் வந்தேன். ஆனா ரஜினியை பார்த்துட்டேன், கமலை பார்க்கணும்னு ஆசை, விஜயகாந்தை பார்க்கணும். ஆனா நான் ஒரு பாவி, விஜயகாந்தை பார்க்கறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. என் உடன் பிரபா சகோதரரோட அன்பு எனக்கு கிடைக்கல, அவரோட கருணை எனக்கு கிடைக்கல. அவரும்
புரட்சி கலைஞரோட மறைவு வந்து அதை கண்டிப்பா அந்த இடத்துல வந்து யாருமே நிரப்ப முடியாது.
நாங்கள் வந்து இந்த வளரும் கலைஞர்கள், இந்த வளரும் கலைஞருக்கு ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு திறமையான நல்ல கலைஞர், நல்ல மனிதரை வந்து நாங்கள் இழந்து இன்னைக்கு வந்து நாங்கள் ரொம்ப சோக நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து சென்னையில வந்து சரி சினிமா துறையை நம்பி போறவங்க எத்தனையோ பேருக்கு முன் உதாரணமாக வாழ்ந்த ஒரு வரலாற்று செம்மல் அவர் இழந்து வர்றோம். அதே நேரம் வந்து மதுரையில நாடக வித்தியாசால பள்ளிக்கூடத்துல முதல் முறையாக கல்வி தந்தை கூட சொல்லலாம் நம்ம புரட்சி கலைஞரை. ஏன்னா கம்ப்யூட்டர் வந்து முத முத மதுரையில வந்து இங்க வந்து பள்ளிக்கூடத்துக்குன்னு சொல்லி கொடுத்த ஒரே செம்மல் கல்வி தந்தை விஜயகாந்த் அவர்களை நாங்கள் இந்த நேரத்தை அஞ்சலி செலுத்தி வழிபடுறோம்.
கூறி அந்த சந்தர்ப்பம் விடைபெறுகிறேன். நன்றி.